தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் ரேகடகள்ளி அண்ணா நகரில் ஸ்ரீ பெரியக்காமலை மீது எழுந்து அருள் புரிகின்ற அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய அந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா என்கின்ற இந்த மகா கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான திருவள்ளுவர் ஆண்டு 2055 விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற வருடம் 11/4/2025 அன்றைய தினம் சதுர்த்தசி என்கின்ற திதியும் பங்குனி உத்திரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த உத்திர நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுபதினத்திலே பங்குனி 28ஆம் நாள் இந்த ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா என்கின்ற இந்த மகா கும்பாபிஷேகம் தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடம் கொண்டிருந்தான் தன் இடைமருது இதோ என்ற வாக்கு கிணங்க இந்த திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா என்கின்ற இந்த மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா தொடக்க நாளாக 4/4/2025 அன்றைய தினம் பெருமானுடைய இந்த கால்கோள் விழாவும், அதனைத் தொடர்ந்து 9/4/2025 அன்றைய தினம் அண்ணா நகரில் எழுந்து அருள் புரிகின்ற ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோயிலில் இருந்து பக்தர்கள் புடைசூழ தீர்த்த குடங்கள் எடுத்து வருகின்ற நிகழ்வும், கங்கை தீர்த்தங்கள் எடுத்து வருவது, பால் குடங்கள் எடுத்து வருவது என்ற தீர்த்த குடங்கள் அழைத்து வருகின்ற அந்த நிலையும், அதனைத் தொடர்ந்து 10/4/2025 அன்றைய தினம் திருவிளக்கு பூஜை மற்றும் புனித நீர் வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, வாஸ்து சாந்தி என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வுகளாம் நிகழ்த்தப்பட்டு, அதனைத் தொடர்ந்து ரட்சாபந்தனம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்கின்ற அன்பர்களுக்கு இந்த திருக்கோயில் தர்மகர்த்தா மற்றும் கோயில் நிர்வாகஸ்தர்களுக்கு கங்கணம் அணிவிக்கின்ற அந்த நிகழ்வும், அதனை தொடர்ந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய முதல் கால பெருவேள்வியானதும் நிகழ்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய இரண்டாம் கால பெருவேள்வி அன்றைய தினம் காலை சரியாக 6 மணி அளவிலே பள்ளி எழுச்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த நிகழ்வோடு தொடங்கி மங்கள இசையோடு இந்த இரண்டாம் கால பெருவேள்விகள் நிகழ்த்தப்பட்டு எல்லாம் வல்ல இருநிலை அற்ற இறைவனுக்கு இரண்டாம் கால பெருவேள்விகளுக்கு 108 திரவிய ஆகுதிகள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு இந்த பெருவேள்விகள் நிகழ்த்தப்பட்டு அதனை தொடர்ந்து சரியாக 8:30 மணி அளவிலே கலைகள் நாடிகள் மூலமாக நாடி சந்தானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடி சந்தான நிகழ்வு, அதாவது ஒரு கும்பாபிஷேகம் என்று சொன்னால் அது கும்பம், தம்பம், பிம்பம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று நிலைகளை அமைவது. கும்பம் என்று சொல்வது வானவீதியிலே இருக்கின்ற திருவருள் சக்திகளை அடியவர்கள் தர்பை மற்றும் மலர்களை கொண்டு கும்ப கலசத்திலே அத்திருவருள் சக்தியை ஈர்த்து அதற்கு செய்கின்ற பூர்வாங்க வழிபாடு கும்ப வழிபாடு என்று சொல்வார்கள். அதனைத் தொடர்ந்து வேள்வி செய்கின்ற ஆசிரியர் தனது குருநாதர் தனக்கு உபதேசம் செய்த தீக்கா மந்திரங்களை கொண்டு அந்த தனக்குள் என்னுடைய குருநாதரே இருந்து இந்த வழிபாட்டை செய்கிறார் என்ற முகத்தானாக கும்பத்தில் இருக்கின்ற திருவருள் சக்தியை தம்பம் என்று சொல்லப்படுகின்ற அக்னியிலே எழுந்தருளச் செய்து பெருமானுக்கு திரவி ஆகதிகள் எல்லாம் இடப்பட்டு செய்து அதனைத் தொடர்ந்து பிம்பம் என்று சொல்லப்படுகின்ற நிலையிலே கருவறையில் மூல திருமேனியாக இருக்கின்ற இறைவனுக்கு இந்த அக்னியும் அந்த கும்ப கலசத்தில் உள்ள தீர்த்தம், அதாவது தட்பம் வெப்பம் இரண்டும் ஒன்று சேர அந்த தர்பை கயிற்றின் மூலமாக மூன்று முறை, அதாவது பிரம்மபாகம், அதனை தொடர்ந்து ருத்ரபாகம், மகா விஷ்ணுபாகம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று பாகங்களுக்கும், அதாவது திருவடி, தொப்புள் குழி, அவருடைய நெற்றி புருவம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று நிலைகளிலும் அந்த திருவருள் சக்தியை கொண்டு சேர்ப்பார்கள். அப்படி சேர்க்கப்படுகின்ற அந்த நாடி சந்தான நிகழ்வுகள் நிகழ்த்தப்பட்டு சரியாக 9 மணி மேலாக இந்த திருக்குடங்கள் திருக்கோயிலை வளமாக வந்து இந்த 10 மணி அளவிலே கோபுர விமான கலசங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நிகழ்த்தப்பட்டு 10 மணி 15 மணி துளி அளவிலே கருவறையிலே இருக்கின்ற ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது மிகச் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்ற வேளையில் அடியவராகிய தாங்களும் ஒன்று கூடி இந்த திருக்கோயிலுக்கு வந்து அருளார்ந்த கோலத்திலும் எழிலார்ந்த நிலையிலும் இருக்கின்ற முருகப்பெருமானுடைய பேரருளை பெறுமாறு தங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்ற ஆண்டோர்கள் வாக்குக்கிணங்க அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்று இந்த திருக்கோயில் திருப்பணியை பக்தர்கள் ஒன்று கூடி இந்த திருப்பணி மிகவும் செம்மையாக நடத்தி உள்ளனர். இந்த திருப்பணிகள் நம்முடைய முன்னோர்கள் சொன்னது போல் ஊர்கள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம், கையில் உள்ளதை அன்னவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் என்ற வண்ணம் இந்த ஊரை சுற்றி இருக்கின்ற கிராம பகுதியிலே இருக்கின்ற அன்பர்கள், இந்த திருக்கோயிலை சார்ந்துள்ள அன்பர்கள் காவடியை சுமந்து ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த கிராமத்தில் உள்ள அன்பர் பெருமக்கள் தருகின்ற நீள்நிதி மட்டுமல்லாமல் அவர்கள் அவருடைய விவசாய தோட்டத்திலே அமைத்திருக்கின்ற அந்த விவசாய பொருள்களை கொண்டு அதை கோயிலிலே கொண்டு வந்து அதில் கிடைக்கின்ற அந்த வருமானத்தையும் அந்த வருவாயை கொண்டு இந்த கோயில் திருப்பணியை மிகச் செம்மையாக செய்துள்ளார்கள். இந்த திருக்கோயில் திருப்பணியானது நடைபெற்ற காலம் முதல் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையினாலே இந்த திருக்கோயிலிலே சஷ்டி வழிபாடு மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதை போல ஒவ்வொரு தைப்பூசமும் இந்த திருக்கோயிலிலே காலை முதல் இரவு வரை அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டு அது இங்கு உள்ள அடியவர்கள் ஒன்று கூடி அந்த அன்னதானத்தை மிகச் சீரோடும் சிறப்போடும் நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த திருக்கோயிலுக்கு தனி சிறப்பாக விளங்கக்கூடியது இந்த திருக்கோயிலை காவடி சுமந்து வந்து பக்தர்கள் அந்த காவடியை மூலதனமாக வைத்து அந்த காவடியின் உள்ள அருமை பெருமையை உணர்ந்ததன் காரணமாக அந்த காவடியினால் செய்யப்படுகின்ற தொண்டின் மகிமையின் காரணமாக இந்த திருக்கோயில் வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்த திருக்கோயில் மலை மீது அமர்ந்திருக்கின்ற திருக்கோயில். வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்டிப்பார் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆனால் தன்னுடைய வீட்டை கட்டுவதற்கு அரும்பாடுபடாமல் இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தை எப்படியாவது மிகச் சீரும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த அடியவர்கள் ஒன்று கூடி இந்த திருக்கோயிலை மிக அருமையாக செப்பனிட்டிருக்கின்றார்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய ஆலயத்தின் முதல் கும்பாபிஷேகம் பங்குனி மாதம் 2017ஆம் ஆண்டு இந்த முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்று 8 ஆண்டுகள் இந்த திருக்கோயிலை சார்ந்த தலைவர், பொருளர், செயலர், திருக்கோயிலுடைய தர்மகர்த்தா மற்றும் திருக்கோயில் நிர்வாகிகள் அனைவரும் ஊர் பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு 2025ஆம் ஆண்டு இந்த பங்குனி உத்திர திருநாளிலே இந்த இரண்டாம் கும்பாபிஷேகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் குடம் கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்து ஆட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடம் கொண்டிருந்தான் தன் இடைமருது ஈதோ என்ற வாக்குக்கிணங்க வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆயினான்கான் என்ற வாக்குக்கிணங்க வடமொழியும் செந்தமிழையும் கொண்டு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை மிகச் சீரோடும் சிறப்போடும் செய்து வைத்தார்கள். இந்த 8 ஆண்டு காலத்திலே இந்த திருக்கோயில் பல்வேறு விதமான வளர்ச்சிகளை பெற்றிருக்கின்றன. இந்த 8 ஆண்டு காலத்திலே இந்த திருக்கோயிலுக்கு கருவறை, விமான கோபுரம் அமைக்கப்பட்டும் பல்வேறு திருப்பணிகளும் செய்யப்பட்டும் இந்த திருப்பணியானது இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெற்றது. அது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு தைப்பூச திருநாளிலும் ஒவ்வொரு பங்குனி உத்திர திருநாளிலும் இங்கு இருக்கின்ற முருகப்பெருமான் இந்த திருக்கோயிலுடைய திருத்தேரிலே வளமாக வந்து இந்த பெரியக்காமலை என்று சொல்லப்படுகின்ற இம்மலையை வளமாக வருகின்ற நிகழ்வும் இந்த ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்திரம் மற்றும் தைப்பூச திருநாளிலே நடைபெறுகிறது. அதே போல ஒவ்வொரு பௌர்ணமி திதியன்றும் இங்கு இருக்கின்ற இந்த முருகப்பெருமான் இங்கு இருக்கின்ற அந்த திருத்தேரிலே ஏறி இத்திருக்கோயிலை ஒவ்வொரு மாதமும் மாத வழிபாட்டின் போது வளமாக வருகின்றார். அந்த முருகப்பெருமானுடைய பேரருள் திறத்தினால் இந்த பகுதியில் வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் செய்கின்ற எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெறுகிறார்கள் என்பதற்கு இணங்க ஒவ்வொரு பங்குனி மாதமும் அவர்கள் காவடியை சுமந்து அந்த ஊருக்கு உள்ளே 15 நாட்கள் ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் சென்று வருவார்கள். அந்த கிராமத்தில் உள்ள விவசாய பெருங்குடி மக்கள் அவர்கள் மேலும் முருகப்பெருமான் மேலும் கொண்ட அன்பினாலே தங்கள் விளைநிலத்திலே உள்ள விளைபொருட்களையும் தங்களால் முடிந்த பொன்னும் பொருளையும் கொடுத்து இந்த திருக்கோயில் திருப்பணிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட தனிச்சிறப்பு வாய்ந்த திருக்கோயில்தான் இந்த பெரியக்காமலை என்று சொல்லப்படுகின்ற இந்த திருத்தலத்திலே அமைந்திருக்கின்ற எல்லாம் வல்ல ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய ஆலயமாகும். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிள்ளேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருக்கை கோலப்பா வானவர் கொடியவினை தீர்த்தருளும் வேளப்பா செந்தில் வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகப்பெருமானுடைய திரு அவதாரம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும் என்பார்கள். அஞ்சு முகம் என்பது ஈசானம், தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லப்படுகின்ற ஈசனுடைய 5 முகம். ஈசனுக்கு 6 முகம் உண்டு. ஆனால் அதில் சத்யோஜாதம் என்று சொல்லப்படுகின்ற 6வது முகம் மட்டும் அது ஞானிகளினுடைய கண் பார்வைக்கு மட்டும் புலப்படக்கூடியது. ஆனால் சூரபதுமனை வதம் செய்வதற்காக என்னை நிகர்த்த ஒருவனே உன்னை வதம் செய்வான் என்று சூரபதுமனுக்கு சிவபெருமான் கொடுத்த வரத்தின் காரணமாக சிவபெருமான் தன்னை நிகர்த்த ஒருவரை வெளிப்படுத்தினான். அவன்தான் ஆறுமுகக் கடவுள், சண்முகக் கடவுள் என்று போற்றப்படுகின்ற பெருமான். இந்த ஆறுமுகப் பெருமானுக்கு ஈசானம், தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லப்படுகின்ற முகத்தோடு அதோ முகமும் சேர்ந்து 6 முகங்களாக முருகப்பெருமான் திரு அவதாரம் செய்தார். காரணம், சூரபதுமனிடத்திலே அல்லல் பட்டு கொண்டிருந்த தேவர்களை விடுத்து இந்த உலகம் உய்வடைவதற்காக அந்த வேலையை செய்தார். அதே போல இந்த தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் ரேகடகள்ளி அண்ணாநகரில் எழுந்து அருள் புரிகின்ற ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானும் இந்த பகுதியிலே வாழ்கின்ற உயிர்கள் யாவும் உய்வடைவதற்காக அவன் இந்த பெரியக்காமலை என்று சொல்லப்படுகின்ற இந்த மலை மீது எழுந்தருளி வருகின்ற வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகரில் சேவகா என்பவர்க்கு மேவ வாராதே வினை என்று சொல்ல வண்ணம் அவனை வந்து வழிபாடு செய்கின்ற அன்பர்களுடைய தீவினைகளெல்லாம் நீக்கி வேண்டுகின்ற நல்ல வரங்களையெல்லாம் தந்து வாழ வைக்கின்றார். இந்த திரு பெரியக்காமலையில் எழுந்தருளிருக்கின்ற பெருமானை வந்து வழிபாடு செய்கின்ற அன்பர்கள் அவர்கள் திருமணம் கைகூடி சந்தான பேர் என்று சொல்லப்படுகின்ற பிள்ளை செல்வம் வாய்க்கப்பெறாத என்பராக இருப்பின் அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய திருவருளால் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற வாக்குக்கிணங்க அவருடைய அகப்பையில் நல்ல நன்மக்கட்பேர் என்று சொல்லப்படுகின்ற நல்ல குழந்தை செல்வத்தை இறைவன் வழங்கியிருக்கின்றான். அதற்கு சாட்சியாக இந்த திருக்கோயிலிலே அந்த குழந்தைக்கு எடைக்கு எடை என்று சொல்லப்படுகின்ற வண்ணம் அந்த பெண் குழந்தைகளுக்கு துலாபாரம் என்று சொல்லப்படுகின்ற தராசிலே எடைக்கு எடை இடுவதையும் ஒரு இந்த திருக்கோயில் சிறப்பாக வழங்குகிறது. அதே போல இந்த காலத்திலே தக்க திருமணப் பருவம் எய்தி ஜாதக தோஷத்தின் காரணமாக திருமணம் கைகூடாது இருக்கின்ற ஆண் பெண் இருபாலருடைய ஜாதக தோஷங்களும் இந்த முருகப்பெருமானுடைய பேரருளால் நீக்கப்பட்டு அவர்களுக்கு நல்ல மனவாழ்வு அமைந்திருக்கிறது. அதற்கு சாட்சியாக இந்த திருக்கோயிலுக்கு வந்து அவர்கள் இந்த திருக்கோயிலிலேயே திருக்கல்யாண வைபவத்தையும் பெற்றிருக்கிறார்கள் என்பது இந்த திருக்கோயிலுடைய வரலாற்று சான்றாக விளங்குகிறது. தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேலவனே உனை நான் மறவேன். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கும் மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான் முகனே. இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தை அமைப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால்தான் அவை முடியும். பண்டைய காலத்திலே முருகப்பெருமானுடைய மலையை, முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவை அரசர்கள் அங்கு அந்த திருப்பணியை செய்தார்கள் என்பது வரலாறு பார்க்கின்றோம். அதுவும் இல்லாமல் மலை மீது திருக்கோயிலை அமைப்பது என்பது எவ்வளவு அரசராக இருந்தாலும் அவர்கள் அரும்பாடுபட்டுத்தான் அந்த திருப்பணியை செய்கிறார்கள். ஆனால் சாதாரண அடியவர்கள் ஒன்று கூடி இந்த திருக்கோயிலை இந்த பெரியக்காமலை மீது எழுப்பியிருக்கிறார்கள் என்று சொன்னால் முருகப்பெருமானுடைய பேரருள் திறம் அவர்களுக்கு எத்துணை இருந்திருக்கும் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இங்கு எழுந்தருளிருக்கின்ற ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமான் அவருடைய அழகை எப்படி அருணகிரிநாத பெருமான் வர்ணித்தாரோ அவண்ணம் அவருடைய பேரழகை காண்பதற்கு நமக்கு 4000 கண் படைக்கவில்லையே அந்த நான்முகன் என்ற எண்ணம் நமக்கும் தோன்றுகிறது. அவ்வளவு எழிலார்ந்த கோலத்தோடு இங்கு முருகப்பெருமான் எழுந்து அருளாட்சி செய்து வருகின்றார். அந்த முருகப்பெருமானுடைய இன்றைய தின வழிபாடு இந்த மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லப்படுகின்ற திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நிறைவு பெற்று மண்டல பூஜை பூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த வழிபாடுதான் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மண்டல பூஜை பூர்த்தி என்பது பெருமான் எப்படி அந்த அமாவாசைக்கு பிறகு தோன்றுகின்ற நிலவு ஒவ்வொரு பிறையாக வளர்ச்சி அடைந்து முழுமதியாக பெறுகிறதோ அதுபோல முருகப்பெருமான் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவிலிருந்து தன்னுடைய ஒவ்வொரு கலைகளும் வளர வளர பெருமானுடைய அந்த பூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலை இன்றைய தினம் இந்த வழிபாட்டின் மூலமாக இங்கு பெருமானுடைய அந்த அற்புத சக்திகள், அந்த கலை என்று சொல்லப்படுகின்ற சாந்தி அதீதிகளை, சாந்திகளை, வித்யாகளை, பிரதிட்டாகளை, நிவர்த்திக்கலை என்று சொல்லப்படுகின்ற கலைகளெல்லாம் பரிபூர்ணமாக முருகப்பெருமானுடைய திருமேனியிலே தங்கி வருகின்ற அன்பர்களுக்கெல்லாம் வேண்டுகின்ற நல் வரத்தினை நாளும் வாரி வழங்கக்கூடிய நிலையில் இங்கு எழுந்திருக்கின்ற இந்த முருகப்பெருமானுக்கு இந்த திருக்கோயில் நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு விழாக்கள் யாவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற வேண்டும் என்பதற்காக இந்த மண்டல பூஜை பூர்த்தி வழிபாடு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த திருக்கோயிலே வந்து வழிபாடு செய்கின்ற அன்பர்கள் அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி தொகை என்று சொல்லப்படுகின்ற 16 சம்பத்துக்களும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்பதற்காகவும் இந்த மண்டல பூஜை பூர்த்தி வழிபாடுகள் நிகழ்த்தப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த திருக்கோயிலே வந்து வழிபாடு செய்கின்ற அன்பர் பெருமக்கள் தக்க திருமண பருவத்தில் ஜாதக தோஷத்தின் காரணமாக திருமணம் கைகூடாது இருக்கின்ற ஆண் பெண் இருபாலருடைய அந்த ஜாதக தோஷம் நீங்கும் பொருட்டாகவும், திருமணம் கைகூடி குழந்தை பேர் என்று சொல்லப்படுகின்ற சந்தான பேர் வாய்க்கப்பெறாத அன்பர்களுக்கு வள்ளுவனார் வாக்குக்கிணங்க மங்களம் என்பது மனைமாட்சி, அதற்கு நன்கலம் நன் மக்கட்பேறு என்ற வள்ளுவனின் வாக்குக்கிணங்க நல்ல சந்தான பேற்றினை அவர்கள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்பதற்காகவும், அது மட்டுமல்லாமல் நம்முடைய குழந்தைகள் மனதால் உத்தமராகவும் மதியால் வித்தகராகவும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீங்காத நிறை ஆயுளும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்பதற்காகவும், அவர்கள் கற்ற கல்விக்கேற்ற நல்ல பணியும் பணியிலே இருப்போருக்கு பதவி உயர்வும் அவரவர் செய்கின்ற தொழில் வியாபாரம் வர்த்தகம் விவசாயம் நெசவு வாணிபம் யாவும் தலைசிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த மண்டல பூஜை பூர்த்தி வழிபாடு என்று சொல்லப்படுகின்ற இந்த வழிபாடுகள் நிகழ்த்தப்படுகிறது. நல்லார் ஒருவர் உழலேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்று ஆன்றோர்களுடைய வாக்குக்கிணங்க நல்லார் ஒருவனாக ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமான் இங்கு எழுந்தருளியிருக்கின்றார். அந்த பெருமானுடைய பேரருள் கருணையினாலே மாதம் தீங்கின்றி மும்மாறி பெய்து பயிர்களும் உயிர்களும் செழித்து ஓங்க வேண்டும். ஏரி கிணறு வாய்க்கால்கள் நீர்நிலைகள் யாவும் நிரம்பி வழிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த பெருவேள்வி நிகழ்த்தப்படுகிறது. இந்த பெருவேள்வியினுடைய பலனை இந்த திருக்கோயில் வந்து வழிபாடு செய்கின்ற அத்துணை அன்பர்களும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த திருக்கோயிலுடைய அடியவர்கள் ஒன்று சேர்ந்து செய்கின்ற ஒவ்வொரு திருப்பணிகளுக்கும் நீங்களும் உறுதுணையாக இருந்து இந்த திருக்கோயிலுக்கு அந்த திருப்பணிக்கு தங்களால் இயன்ற பொன்னையும் பொருளையும் நீர் நிதிகளையும் கொடுத்து முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வழுவாழேயே, ஒருத்தரை மதித்ததில்லை உந்தனருளாலே. பொறுப்புக மிக பொருது வென்று மயில் மீதே தரித்தொரு திருத்தணியில் நின்ற பெருமானே. திருப்புகழை படிக்க திருப்புகழை கேட்க திருப்புகழை நித்தம் ஜபிக்க திருப்புகழை அர்ச்சிக்க முக்தி எளிதாகுமே, கூற்றை வென்று கர்ச்சிக்கலாமே கேடி. அன்பர் பெருமக்களே, இந்த அருள்மிகு ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு தாங்கள் அனைவரும் எழுந்தருளி இங்கு எழுந்தருளிருக்கின்ற முருகப்பெருமானுடைய திருவருள் கருணையை பெற்று நீங்கள் எல்லோரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளால் தங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்வை நிறைவு செய்வோம். ஆகுக.